ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
189வது பாட்டு. தோழமை கொண்டு சலம் குண்டர்கள் போதிய நன்றி மறந்த குண்டர் சூழ்விரதங்கள் கடிந்த குண்டர் பெரியோரே.
தோழமை கொண்டு சலம் குண்டர்கள் போதிய நன்றி மறந்த குண்டர்கள் சூழ்விரதங்கள் கடிந்த குண்டர்கள் பெரியோரே.
தூஷண நிந்தை பகர்ந்த குண்டர்கள் ஈவது கண்டு தகைந்த குண்டர்கள் சூளுறவென்பதொழிந்த குண்டர் தொலையாமல்.
தூஷண நிந்தை பகர்ந்த குண்டர்கள் ஈவது கண்டு தகைந்த குண்டர்கள் சூளுறவென்பதொழிந்த குண்டர்கள் தொலையாமல்.
வாழ நினைந்து வருந்து குண்டர்கள் நீதியரங்கள் சிதைந்த குண்டர்கள் மான அகல மிகுந்த குண்டர்கள் வலைய அலே.
வாழ நினைந்து வருந்து குண்டர்கள் நீதியரங்கள் சிதைந்த குண்டர்கள் மான அகந்தை மிகுந்த குண்டர்கள் வலையாரே.
மாயையில் நின்று பருந்து குண்டர்கள் தேவர்கள் சொங்கள் கவர்ந்த குண்டர்கள் வாதை நமன் வருந்திடும் குழி விழுவாயே முருக.
மாயையில் நின்று வருந்து குண்டர்கள் தேவர்கள் சொங்கள் கவர்ந்த குண்டகை வாரை நமந்தம் வருந்திடும் குழி எழுவாயே முருகா. ஏழு மரங்களும் வன்குரங்கனும் வாலியும் அம்பரமும் பரம்பரை ராவணனும் சதுரங்கலங்கையும் அடைவே ஈழடியோபடி சந்திரனும் சிவசூரியனும் சுரரும் பதம் பெற ராமசரம் தொடு புங்கவன் திருமருகோனே. கோழி சிலம்பனலம் பகிர்ந்த கலாவ நடம் ஜெய மஞ்சு தங்கிய கோபுரமெங்கும் விளங்கு மங்கள வயலோ. கோமள அண்டர்கள் கொண்ட மண்டல வேலனும் பெயரல் புகழ் புகழ் கோடையனும் பதி வந்த பெருமாளே முருகா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.